ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது தீபாவளி பண்டிகை வருது, அடுத்ததாக கந்த சஷ்டி எல்லாம் வருது. ஸோ அப்போ நம்மளுடைய வழிபாடுகள் எப்படி இருக்கணும், கிரக விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்கணும், நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் வழிபாடு பண்ணுறதா எப்படி வழிபாடு பண்ணணும், ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத மனதிலும் பல குழப்பங்கள் இருக்கும், கொஞ்சம் கடினமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், கடன் பிரச்சனை, குடும்ப தகராறு, வியாபார இழப்பு, தாமதம், காதல் தூரம், உடல் சோர்வு, பல திசைகளிலிருந்து பல சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மட்டுமல்லாது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீய கண்ணு, குலதெய்வ அருளின்மை போன்ற காரணங்களால் மன அமைதி குலையும். அதான் குலதெய்வ அருளின்மை அப்படின்னு என்ன, குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் இருக்கிறது, அது முக்கியமாக இருக்கணும். அதே போல் பணியிடத்தில் புரிதல், பிழைகள் புரிதல், ஏதாவது ஒரு பணியிடத்தில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிடறோம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சொத்து விஷயங்களில் தாமதம், சட்ட வழக்கில் சிக்கல்கள், குடும்ப உறவில் தடை போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாரும் நிதானமாக பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஒரு வீடியோ கால், ஒரு நார்மல் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் நெருங்கும் காலமாக கூட சில பேருக்கு இருக்கும். பணியில் சில பேருக்கு உயர்வும் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, மாணவர்களுக்கு கவனம் திரும்பும் நேரம், அந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். திங்கக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை நாட்களுக்கெல்லாம் கூட குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்லா இருக்கும். ஸோ எந்த சுவாமிக்கு எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகலாம். அடுத்ததாக மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான ஒவ்வொரு ராசிக்குண்டான பரிகாரம் நம்ம என்ன செய்யணும். கந்தசஷ்டி வருது, விரதம் இருக்கிறது, அமாவாசைக்கு நம்ம படையல் போடுறது, முன்னோர்களுக்கு எப்படி நம்ம செய்யணும், எல்லா விஷயங்களும் நம்ம இப்போ இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுமையாக பாருங்க. கன்னிராசி நேயர்களை ஓம் நம சிவாய. நெகட்டிவ் நிகழ்வுகள் உங்கள் மனதை வாழ்க்கையையும் சோதிக்கும். மனசோர்வு, உடல் சோர்வு, வேலை நெருக்கடிகள், பண தாமதம், கடன் அழுத்தம், குடும்ப கருத்து வேறுபாடு, காதல் குழப்பம், சட்ட வழக்கில் தாமதம், சொத்து பிரச்சனை, நண்பர்கள் மூலமாக ஏமாற்றம், எதிர்பாராத தடைகள், கருப்பு, மாந்திரீகம், செய்வனை கோளாறு மற்றும் தீய சக்திகள், மன அமைதி குறைவு. இந்த வாரம் இவற்றை எல்லாம் உங்களை பாதிக்கும். உண்டா இல்லையா? நீங்கள் சொல்லுவீங்க இந்த வாரத்தில், இந்த வார பாலு ராசி பலன்கள் கேட்கும்போது ஆமாங்க கன்னி ராசி நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது சில சில நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னு, வேலையில் நேர்மையாக சில ஒர்க்குகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய பாராட்டுக்கள், உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சேரும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற மரியாதை கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். குடும்பத்தில் மன அழுத்தங்கள் குறைந்து ஒற்றுமை ஏற்படும். இரண்டாவது திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடன் திரும்ப வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக என்னென்ன செய்யணுங்கிறத பார்த்து செய்யுங்க. முதல் பாதியில் சிறிய மனக்கசப்புகள் இருக்கலாம். வார இறுதியில் குடும்ப அமைதி ஏற்படும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பணியில் சவால்கள் இருந்தாலும் உழைப்பால் வெற்றி உறுதி. வாழ்க்கையில் வாடிக்கையாளர்கள், பழைய வாடிக்கையாளர்களை திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண இழப்பு அப்படிங்கிறது உண்டு. சில நெருக்கடிகள் காரணமாக செலவுகள் அதிகம், கடன் அழுத்தம் உண்டு. வார முடிவில் நிதிநிலை கொஞ்சம் ஓரளவுக்கு மேம்படும். அதே போல் இரண்டாவது திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு சில பேருக்கு மனக்கோபம் அதிகமாக இருக்கும். ஒரு புதிய உறவு வலுப்படும். அதனால் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் எப்படி கவனமாக இருக்கணுமோ அந்த மாதிரி கவனமாக இருங்க. சட்ட வழக்குகளில் சிறிய முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் திறமையுடன் படித்தால் வெற்றிக்கு உறுதி. படிக்காமல் நீங்கள் வந்து பெற்றவங்களை ஏமாத்துறோன்னு நினச்சிக்கிட்டு உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு படிப்பில் நிறையா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஹோம்ஒர்க்கா நான் பண்ணிட்டேம்மா, படிச்சுட்டேனா நான் படிச்சிட்டேம்மா, நான் படிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள நீ படிச்சுட்டே அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க இருப்பாங்க. Because the father mother எல்லாருமே எஜுகேட்டட் பர்சனாக இருக்கணுங்கிறது கிடையாது. சில பேர் they will be a third class graduate also. படிக்காத அப்பா அம்மாவும் இந்த உலகத்தில் இருக்காங்க. நீ அவங்கள ஏமாத்தலாம் நினைக்கலாம். அவங்க படிக்காத அம்மா அப்பாவாக இருந்தாலும் உங்களை படிக்க வைக்கிறாங்களா இல்லையா? அந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காக தான் நீங்கள் படிக்கணுமா வேண்டாமா? பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களால கஷ்டப்பட்டு படிக்க தான் வைக்க முடியும். அந்த படிப்பை உணர்ந்து படிக்கக்கூடியது உங்ககிட்ட தான் இருக்குது. அதிர்ஷ்ட எண்கள் 5. விநாயகர், அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர் மற்றும் ஐயப்ப சுவாமி. மஞ்சள் நிறம் புதன்கிழமையில நல்ல அதிர்ஷ்டமாக இருக்கும், நல்ல அமோகமாக இருக்கும். ஸோ கன்னிராசி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்ற முயற்சி பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, வேலைக்கு போகணுமேன்னு போகாதீங்க. கிடைச்ச வேலையை கொஞ்சம் பார்த்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களோட கமிட்மெண்ட்ஸை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உட்கார மாட்டீங்க, ஓடிக்கிட்டே இருப்பீங்க. உங்களோட கமிட்மெண்ட்ஸை நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட்டு, லவ், டிவோர்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக அடுத்தடுத்த விஷயத்தில் இறங்குமாறு கேட்டுக்கிறேன். அதே போல் கந்தசஷ்டி வருது. அந்த கந்தசஷ்டி 6 நாளில் அட்லீஸ்ட் உங்கள் நட்சத்திர நாள் வரும்போதாவது கொஞ்சம் விரதம் இருங்க. நீங்கள் பிறந்த கிழமையிலையாவது விரதம் இருங்க. நல்ல நாளில் நீங்கள் விரதம் இருக்கிறது உங்களுக்கு நிறைய சக்திகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சுவாமி விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நேரம் கிடைக்கும்போது இந்த வாரத்தில் சப்த கன்னிகள், சப்தமார்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க. அரச மரம் சுற்றி வாங்க. வலம்புரி விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பணத்திற்காகவும் கன்னிராசிக்காரர்களுடைய தேவைக்கும் பழகுபவர்கள் இருக்காங்க.
அதனால் யார்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்காதீங்க. குடும்பத்தில் கூட பெண்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய வாரம். சித்திர நட்சத்திரம் கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசியெல்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. கோவப்பட்டால் வீடு இரண்டாகும். ஸோ கோவப்படாமல் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேர்ட் பர்சன் வந்து நுழைஞ்சு தேவையில்லாத சில விஷயங்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். சில நேரங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு சில துக்க செய்திகளும் வரலாம். உறவினர்கள் யாராவது திடீர்னு காலமாகிறதோ துக்க செய்திகளோ வரலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கூட, இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், திடீர்னு வர வேண்டிய விஷயம் வராமல் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத கோபத்தை காட்டாமல் சிரித்து கொண்டே கடந்து போக பழகுங்கள். உங்களை பார்த்து அவனே பொறாமப்படணும். என்னடா நம்ம இவ்வளோ பிரச்சனை பண்ணுறோம், ஆனாலும் அவன் பாட்டுக்கும் ஏதோ போகிறான் வரான் அப்படிங்கிற மாதிரி இருந்தணும். அது சிறப்பு. வாழ்க.